ஆ என் பேர் ஜெகன்பா, எலுமிச்சநல்லி, தருமபுரி மாவட்டம். கொடிசியாவில் முதல் முதல் காம்போ எக்ஸ்பர்ட்டு உடைய டெமோ போட்டிருந்தாங்க, ஸ்டால் போட்டிருந்தாங்க. அப்போ தான் அறிமுகம் ஆனோம். சரி, அவங்களோட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கொடுத்தாங்க நமக்கு, இது இது இந்த டைமில் வேலை செய்யும்னு சொல்லிட்டு. சரி, அதை கொடிசியாவில் ஜூலையில் பார்த்துட்டு வந்து ஜூலை லாஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன் நான். ஃபஸ்ட்டு ஒரு நாலு ஏக்கருக்கு யூஸ் பண்ணி பார்த்தோம். அது எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம், நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஆரம்பத்தில் டே ஒன்லேருந்து அது தேர்ட்டி ஒன் டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். இது டே ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ண தோட்டம். அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ப்ராடக்ட்டினுடைய ஃபங்க்ஷன் என்னன்றதை, எப்படி வேலை செய்யுது, அது நமக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுதுன்னு வந்து சொல்கிறேன். ஆக்சுவலி இது செகண்ட் பெட்டு, ஃபஸ்ட் பெட் கிடையாது, செகண்ட் பெட்டு. ஃபஸ்ட் பெட்டில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். செகண்ட் பெட்டில் இந்த தக்காளி இந்த இந்த காம்போ எக்ஸ்பர்ட் விட்டு இந்த கண்டிஷனில் நமக்கு இந்த தேர்ட்டி ஃபைவ் டேஸ் இன்றைக்கி இதுக்கு முப்பத்தஞ்சு நாளைக்கு இந்த க்ரோத் வந்துருக்குது. நீங்கள் வந்து அது எந்த மாதிரி டேட்டில் என்ன மாதிரி இதில் வந்து அவங்க நம்ம காம்போ எக்ஸ்பர்ட்டினுடைய எக்ஸ்பர்ட்டுங்க சொன்னாங்களோ அந்த ஃபாலோ பண்ணி நான் வந்து இன்றைக்கி வரைக்கும் விட்டுட்ருக்கேன். தேர்ட்டி ஃபைவ் டே இது இன்றைக்கி இன்றைக்கி வரைக்கும் என்ன விட்டுருக்கேன்னு சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து பயன்படுத்தி நீங்களும் செடியை வந்து என்ன ஒரு க்ரோத்தாக வளர்த்திக்கோங்க. இது கொடுக்கணே. இது பதினாலு நாற்பத்தெட்டு பதினாலு நாற்பத்தெட்டு ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ போதுமானது ஒரு ஏக்கருக்கு. இது வந்து நான் டே எயிட் டே எயிட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். டே எயிட்டுக்கு வந்து பதினாலு நாற்பத்தெட்டு விட்டேன். ஏக்கருக்கு அஞ்சு கிலோ வீதம். இது வந்து விட்டால் ஸ்டெம்ப்பு தடம் நல்ல ஸ்டெ ஸ்டெம்ப் வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக வரும் நமக்கு, நல்லா தடமாக வரும். தடமாக வர்றப்ப தான் பிரான்ச் உடையிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் டே ஒனில் வேர் பிடிச்சி ஸ்டெம்ப்பு தடமாக வர்றதுக்கு பதினாலு நாற்பத்தெட்டு நல்லா ஃபஸ்ட் டே டே எயிட் விட்டுது. அடுத்து டே சிக்ஸ்டீன் பார்த்தீங்கன்னா பேக் ஆக்சுவலாக சாயில் அப்ளிகேஷன் பண்ணலாம், ட்ரிப் இரிகேஷனில் கரைச்சி விடலாம். நான் வந்து ட்ரிப் இரிகேஷனில் கரைச்சி விட்டேன். நோ டெக் ப்ரோன்னு சொல்லிட்டு பதினாலு ஏழு பதினாலு. இது வந்து இதுவும் வந்து ஏக்கருக்கு வந்து இருபத்தஞ்சி கிலோ வந்து பேக் வந்து பெரிய பேக் கரைச்சி கரைச்சி விட்டேன் ட்ரம்மில். ட்ரிப்பில் எதுவும் அடைக்கிறதில்ல, ஆனாலும் நல்ல ரிசல்ட்டு. ஃபுல் க்ரீனஸ் வந்துச்சு, ஃபுல்லாக பச்சையாக வந்தது, நல்லா க்ரீனாக இருந்துச்சு. ஓகே, க்ரீனாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வெயில்ஸ் அதிகமாக ஸ்டார்ட் ஆச்சு. இது விட்ட பின்னாடி எங்களுக்கு temperature thirty three thirty four அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணோம், சரி அதனால் நாங்கள் என்ன பண்ணேன், சரி கொஞ்சம் நைன்ட்டி நாள் கொடுக்கலாம், சரி உக்காவும் செகண்ட் பெட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி நைன்ட்டி நாள் கொடுத்தேன். தேர்டு அதாவது மூணாவது வாரம் நைன்ட்டி நாள் கொடுத்தேன். நைன்ட்டி நாள் கொடுத்த உடனே நல்ல செடி க்ரோத்தை ஃபுல் க்ரீனஸ் ஆகிடுச்சு, க்ரோத்தை ஸ்டெடியாக நின்றுச்சு. அதுக்கப்புறம் தேர்ட்டி ஃபோர்த் வீக் வந்து இப்போ வந்து ஒரு இருபத்தெட்டாவது நாள் வந்து இது கால்சியம்ப்பா, இது இல்லை,
அது இதுதானே.
ஆ டென் தேர்ட்டி ஒன் டென். இது இன்னும் இது இது கடைசியாக இது விட்டு கரெக்டாக இப்போ சிக்ஸ் டேஸ் ஆகுது. இது விட்ட பின்னாடி ரிசல்ட் இன்னும் எக்ஸ்ட்ரா நிறைய இருந்தது, பிரான்ச் எல்லாம் உடைய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து முப்பத்தஞ்சாவது நாள் செடி. இதுக்கு அடுத்து வந்து கால்சியம் போகலாம், அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு உண்டான உரம் இருக்குது, அது என்னவோ அதை விடலாம். கால்சியம் இதுக்கு அடுத்து கால்சியம் யூஸ் பண்ணலாம்.
அந்த நம்ம அடியில் கருப்பு காய் இதெல்லாம் எதுவும் வராமல் இருக்கும். அதை யூஸ் பண்ணிங்களன்னா அது கம்பல்சரி அந்த கம்ப்ளைண்ட் எல்லா விவசாயிக்கும் வரும். கால்சியம் அதுவும் ஏக்கருக்கு அஞ்சு கிலோ போதுமானது தான். இதை அடுத்து நம்ம அப்புறம் பொட்டாஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற உரத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு மூணு நம்பர் இருக்குது, மூணு கிரேடில் வச்சுருக்கிறாங்க. ஜீரோ சிக்ஸ் ஃபார்ட்டி, அதுக்கப்புறம் nine zero forty, அதுக்கு அதுக்கப்புறம் இன்னொன்று டுவெண்ட்டி ஃபைவ், லாஸ்ட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் வரும், ஃபோர்டீன் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ்.
Nine zero forty
அது fourteen time twenty five first start பண்ணிட்டு அதுக்கப்புறம் நைன் ஜீரோ ஃபார்ட்டி, அப்புறம் ஜீரோ சிக்ஸ் ஃபார்ட்டி, இப்படி லைனாக வந்து அந்த கிரேடில் பொட்டாஸ் அதிகமாக இருக்கிற கிரேட் அதிகமாக கண்டினியூ பண்ணி போனால் நமக்கு சைஸ் வர்றதுக்கு வசதியாக இருக்கும். முதல் தேர்ட்டி டேஸ் பொட்டாஸ் அதிகமாக இருக்கிற உரத்தை நான் யூஸ் பண்ணல, அதுக்கப்புறம் தான் பொட்டாஸ் இருக்கிற உரத்தை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வரைக்கும் நான் பொட்டாஸ் உரத்தை யூஸ் பண்ணல இன்னும், இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
பழசு யூஸ் பண்ண
பழசு நான் யூஸ் பண்ணேன், எது ten thirty one ten thirty days செடிக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அது வந்து எப்படி சொல்கிறது, தேர்ட்டி டேஸில் அந்த டென் தேர்ட்டி ஒன் ரிசல்ட் நல்லா இருக்குதுன்னு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அது ஃபுல்லாக பொட்டாஸே விட்டால் கடைசி வரைக்கும் கிரேடிங் பெருசாக பொடி வரல, நல்லாவே சைஸ் இருந்தது. மார்க்கெட்டில் குவாலிட்டி, அந்த சைனிங் பழத்தினுடைய அந்த குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போய் வச்ச உடனே வந்து நமக்கு டென்ஷன் ஃப்ரீ, சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து கொட்டின்னு போயிடுவாங்க. ஏதோ அந்த எந்த விலைக்கு இருந்தாலும் அந்த முதல்ல எடுத்துப்பாங்க, அதான் பிரச்சனை இல்லாத ஒரு விஷயம்.
கேரி.
அதில் இது உரத்தை பொறுத்த வரைக்கும் கொடிசியாவில் ஸ்டால் பார்த்து வந்து போட்ட பின்னாடி ஓகே, எல்லா இடத்துலையுமே வந்து எந்த இடத்துலையுமே செகண்ட் பெட்டில் எல்லோரும் சிரமப்பட்டாங்க. நமது என்ன கம்ப்ளைண்ட் இல்லாமல் வந்துட்டு இருக்குது. பார்ப்போம் இதுக்கப்புறம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயங்க, இது எல்லா உரத்துலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு தக்காளி செடிக்கு செகண்டரி நியூட்ரியன்ட்னு சொல்லுவாங்க. கால்சியம், மெக்னீசியம், போரான், மெட்டோபாலியம், அந்த மாதிரி சில நியூட்ரியன்ட் சொல்லுவாங்க. ரெண்டா இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துன்னு சொல்லுவாங்க. அது இது எல்லா உரத்துலையும் நம்ம கலந்துருக்குது. நம்ம தனியாக அதுக்குன்னு எதுவும் போக வேண்டியதில்லை. அவங்க வந்து ஒரு வெஜிடபிள் கிராப்புக்கு எந்த டைமில் எந்த மாதிரி நியூட்ரன்ட் வேணுன்றதை இது ஆல்ரெடி மிக்சிங்கில் இருக்குது. அதனால் நம்ம தனியாக நியூட்ரன்ட் போகணும், அதுக்குன்னு டைம் தனியாக ஸ்பெண்ட் பண்ணணும், அதை வாங்கி கரைச்சி விடணும். சல்பேட் வடிவத்தில், குளோரைட் வடிவத்தில், நம்ம வெவ்வேறு வடிவத்தில் நம்ம கடையில் பார்த்துருப்போம் மார்க்கெட்டில். இதில் அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. அஞ்சு கிலோ பேக் விட்டால் நமக்கு அது கம்ப்ளீட் சொல்யூஷனாக கிடைக்கும். அதில் எல்லா நியூட்ரண்ட்டுக்கும் வந்து ஒவ்வொரு வாரத்துக்கு பின்னாடி பேக்லேயே இருக்கும் இருக்கும் அந்த பேக் பின்னாடி என்ன நியூட்ரன் மிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு செடிக்கு தேவையான அளவுக்கும் கரெக்டாக இருக்குது. இது வரைக்கும் நியூட்ரண்ட்னு தனியாக நான் எதுக்கும் போகல. இது நம்ம காய் கருப்பு வர்றதோ இல்லது அந்த அடி கருப்பு வர்றதோ இல்லது வேறு அந்த மல்டி கலர்னு சொல்லுவோம், அதாவது தேம்பல் மாதிரி வரும், அந்த மாதிரி நியூட்ரு சத்து பற்றாக்குறை காரணமாக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் பழத்தில் நம்ம ஃப்ரூட்டில் வந்து மார்க்கெட் போகும்போது வந்தது கிடையாது. நம்ம மார்க்கெட் நிறையா பார்த்துருப்போம். அந்த மாதிரி அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் மெயினாக இதில் கிடையாது. நியூட்டன் மிக்ஸ் பண்ணி வர்றதுனால நமக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ். இது ஃபுல்லாக இம்போர்ட்டட் தான் பண்ணுறாங்க, அதில் இந்தியா மேனுஃபேக்சரிங் கிடையாது. அதே சமயத்தில் ரிசல்ட் ஓகே அப்படின்றது என்னுடைய ஒப்பீனியன்.